சூரியனின் வெளிச்சம் பூமியில் வெளிப்படுவதற்கு முன்பே, அதாவது அதிகாலை நேரத்திலே அச்சூரியனின் கதிர் ஒளிகள் கடும் இருளை நீக்கும். அதுபோல இறைவனிடத்தில் உண்மையான அன்பு கொண்டு ஒழுக்கத்திலும் உயிர் இரக்கத்திலும் உண்மையாக வாழ்பவர்களுக்கு இறைவனின் பரிபூரண காட்சியை முழுமையாக காண்பதற்கு முன்பே அவர்களுடைய, அதாவது ஆன்மாவில் மறைந்திருக்கும் அஞ்ஞான இருள் விலகி ஆணவமும் அழியத் தொடங்கும். அதாவது செயற்கை ராகாதி குணக்கேடுகளெல்லாம் நீங்கி இயற்கை சத்துவமயமாகி தூய்மை மற்றும் கருணையின் வடிவாகி ஞான அறிவாய் திகழத் தொடங்குவார்கள். அதாவது ஒழுக்கம், கருணை, தூய்மை, அடக்கம், பொறுமை, வாய்மை, அன்பு உடையவனாக வாழும்பொழுது ஆன்மாவுக்குள் இருக்கும் இறைவனை உணர முடியாமல் இருப்பதற்கு தடையான அஞ்ஞான இருளெல்லாம் விலகி ஆணவமும் அழியத் தொடங்குவதோடு ஆன்ம தரிசனத்திற்கு, அதாவது கடவுள் இன்பத்திற்கு ஜீவன் தயாராகும். ஊக்கம் திருவருட்பா. பொழுது விடிந்தது என் உள்ளமென்னும் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும். துர்க்குண மாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான். கல்லாய மனங்களும் கரைய பொன்னொளிதான் கண்டது கங்குலும் விண்டது.